உங்கள் ஒய்ஃப் தான் அப்படி பண்ணுறாங்க. ஆ, உங்கள் ஒய்ஃபு அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃபு என் கூட சண்டை போடுறாங்க. எங்கள் ஒய்ஃபு தங்கமானவங்க. ஆ, அது வரைக்கும் அமைதியாக தான் இருக்காங்க. உங்கள் ஒய்ஃபு சில டைம் கால் பண்ணி பேசுகிறாங்க. அந்த கால் பேசி முடித்ததும் எங்கள் ஒய்ஃபு என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஆ, அது வரைக்கும் எங்கள் ஒய்ஃபு அமைதியாக தான் இருக்காங்க. உங்கள் ஒய்ஃபை அடிக்கடி இங்கே வர வேணான்னு சொல்லுங்கள். எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட அடிக்கடி கால் பண்ணி பேச வேணான்னு சொல்லுங்கள். ஆ, சரி வைக்கிறேன்.
ஏங்க யாருங்க ஃபோனில்?
உங்கள் அப்பா தான். பா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் நிம்மதியாக இருக்கலாம். எவ்வளோ வேலை வைக்கிறாங்க, முடியல.
ஏங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்குப்ல.
நீங்கள் இப்போல்லாம் ரொம்ப மாறிட்டீங்கங்க.
ஏன்ப்ல என்னாச்சு?
முன்னெல்லாம் நான் தப்பு பண்ணிட்டா என் மேலே கோவப்படுவீங்க, திட்டுவீங்க, அடிப்பீங்க, சண்டை பிடிப்பீங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லையே. என் மேலே லவ்வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு. கால் பெருசாக இருக்குன்னு ஏஞ்சி ஓடவா முடியும்? உத வாங்கி தான் ஆகணும்.
அம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளு தங்கம்.
எல்லா பாடத்துக்கும் ஏன் வேற வேற டீச்சர் இருக்காங்க?
அதுவா, எல்லா பாடத்தையும் ஒரே டீச்சரே சொல்லித்தர முடியாதுல்ல, அதுக்கு தான்.
அப்படின்னா நான் ஒருத்தவனே எப்படிம்மா எல்லா பாடத்தையும் படிக்க முடியும்?
இன்னைக்கு காதலர் தினம்.
ஆமாம், அதுக்கு
நம்ம சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஒரு காதலர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஏன் நீ சொன்ன என்ன?
ஏங்க நான் சொன்னா நல்லா இருக்காதுங்க, நீங்க சொன்னாதான் சூப்பரா இருக்கும். சொல்லுங்க.
ம். காதலில் விழுந்தவங்க, இனிமே காதலில் விழுவ போகிறவங்க, காதலில் விழுந்து எழுந்திரிச்சவங்க, காதலிச்ச பொண்ணையே தைரியமாக கல்யாணம் பண்ணவங்க, கல்யாணம் பண்ணி லவ் பண்ணுறவங்க, பொண்டாட்டியை லவ் பண்ணுறவங்கன்னு சொல்ல வந்தோமா. அனைவருக்கும் இனிய காதல் தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஏங்க உங்களுக்கு ஃபோன் வருது.
ஏய், அதான் கைக்கும் வாய்க்கும் வேலையாக இருக்கும்ல, ஸ்பீக்கரில் போடு.
ம்.
ஆ சொல்கிறா.
டேய் மச்சான், பக்கத்து வீட்டு ஆண்டி நம்பர் கட்டில நம்பர் வாங்கிட்டான், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கான் பாரு.
இது என்னென்ன கம்ப்யூட்டர் சாம்பிராணி? இதுக்கும் கம்ப்யூட்டருக்கும் என்னென்ன சம்பந்தம்?
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க. அறிவு கெட்டவனுங்க.
நல்லா குடிச்சிட்டு போனா ஆம்பளைங்க வீட்டுல அலப்பற என்னென்ன பண்றீங்க? ஒருத்தன் நேரா பொண்டாட்டிட்ட போய் வசனம் விட்டான். கண்ணே உனக்கு நான் தாஜ்மஹால் கட்டவா, வசந்த மல்லிகை கட்டவா, இல்ல உன் தங்கச்சியை கட்டவான்னா அவுந்து கிடக்குற வேட்டையை கட்டுறா.
என்ன லவ் பண்ணிட்டு அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ போயிட்டியே, நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டு நீ போயிட்டியே, பழகுற வரைக்கும் நல்லா பழகிட்டு அல்வா கொடுத்துட்டியே, புதுசு வந்ததும் பழச மறந்து நீ போயிட்டியே, பணத்துக்காக மனசை மாத்திட்டு நீ போயிட்டியே, நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி வச்சு செஞ்சுட்டு போயிட்டியே. சீ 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 என் ஆளு ஒரு சீ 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 அவ குடும்பம் ஒரு சீ.
ஏங்க வாங்க சாப்பிட்லாம்.
ஆமாம்ல, பசிக்குது. என்ன செஞ்சு வச்சுருக்க?
சாப்பாடு, குழம்பு, பொரியல், ரசங்க.
ஏம்பல அந்த தயிர் ஊறுகாய் இல்லையா?
என்னது, உங்களுக்காக காலையில் ஏந்திரிச்சி சாப்பாடு செஞ்சு குழம்பு வச்சு பொரியல் செஞ்சு ரசமும் வச்சுருக்கேன். இது பத்தாதுன்னு உங்களுக்கு தயிர் ஊறுகாய் வேற வேணுமோ? எதுக்கு நான் உங்களுக்கு சமைக்கணும், உங்களுக்கு சாப்பாடு போடணும்?
ஏம்பல பீரோ நிறைய புடவை எடுத்து வச்சுருக்க, அது பத்தாதுன்னு தீபாவளி பொங்கல் பிறந்த நாள்னு சேலை எடுத்து கொடுன்னு கேட்குற. நானும் எடுத்து கொடுக்குறேன். ஆனால் நீ வருஷம் ஃபுல்லாக அந்த நைட்டோட தான் சுற்றிட்டு இருக்க. உனக்கு எதுக்கு நான் புடவை எடுத்து கொடுக்கணும்? உன்னை வச்சு எதுக்கு நான் வாழணும்?
ஏங்க தயிர் ஊறுகாய் மட்டும் போதுமாங்க, இல்லை ரெண்டு முட்டை வாங்கிட்டு வந்து ஆம்லேட் போட்டு தரட்டுமாங்க?
இங்கே பார்த்தியா, நேரான ஆணி
ஆ
உள்ளே போச்சா?
ஆ உள்ளே போயிடுச்சுங்க.
இது கோணலான ஆணி உள்ளே போகுதா?
உள்ளே போகலிங்க.
இதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
என்னதுங்க?
நம்ம வாழ்க்கையில் நம்ம நேராக போனால் நம்மளை அமுக்கிடுவாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம கோணலாக போனால் யாராலையும் அமுக்கவே முடியாது.
ஏங்க இங்கே பாருங்க.
ஆ,
ஏங்க ரெண்டு கையும் தூக்குங்க, புடிங்க. ஏங்க இந்த வருஷத்துலயே பிப்ரவரி மாசம் தான் ரொம்ப ஸ்பெஷலான மாசம்.
அப்படி என்ன பேசலை?
இந்த மாசத்துல தான் chocolate day, hug day, kiss day, teddy day, அப்புறம் லவ்வர்ஸ் டே, இந்த மாதிரி நிறைய டே லைனா வந்துகிட்டே இருக்குங்க.
அதனால தான் அந்த மாதத்துக்கு ஆயுசு கம்மியாக வச்சுருக்காங்க.